ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா மறுநாள் காலையில் தான் காமிக்கிறாங்க. சாரோட கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் சூப்பராக நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் நம்ம பத்மா வந்து புரோக்கருக்கு வந்து ஃபோன் போட்டு கல்யாணம் முடியும் வரைக்கும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே புரோக்கரும் கிளம்பி கல்யாணம் நம்ம ரகுராமோட வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா வார வழியிலேயே நம்ம சாருவோட ஃபோட்டோக்கு பக்கத்தில் மாப்பிள்ளையோட ஃபோட்டோ போட்டு பேனர் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பேனரை பார்த்து இவர் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன இது, நாம் பார்த்த மாப்பிள்ளையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ளே போனதும் பத்மா, லிங்கம், பார்வதி மூணு பேரும் வர வைக்கிறாங்க. எங்க மாப்பிள்ளை பார்த்ததோட சரி, அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பக்கமே வர இல்லையே அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல புரோக்கர், ஏமா யாருமா இந்த பையன், நான் உங்கள் பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளை இவன் கிடையாதே அப்படின்னு போதும் பத்மா பார்வதி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னதும் இந்த பக்கம் லிங்கமும் டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ என்னையா சொல்ற, இது நீ பார்த்த மாப்பிள்ளை தானே அப்படின்னு போதும் என்ன பேசிட்டு இருக்கீங்க, இது நான் பார்த்த மாப்பிள்ளையே கிடையாது அப்படின்னா இப்போ இருக்கிற மாப்பிள்ளை கண்டிப்பா அந்த மாயா திட்டம் போட்டு கூட்டிட்டு வந்தவனா தான் இருக்கணும். அக்கா இப்போ என்னக்கா பண்ண போறோம் அப்படின்னு இந்த பக்கம் பார்வதி சொன்னதும், எங்க உங்களை நம்பி தானே நான் இந்த கல்யாணத்துல இறங்கினேன், இந்த விஷயம் மட்டும் என் பொண்ணுக்கு தெரிஞ்சுக்கு அவ்வளோதான், என்ன ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவா அப்படின்னு லிங்கம் டென்ஷன் ஆனதும் அப்படின்னு பார்த்து சாரு வராங்க. என்னாச்சு, என்ன எனக்கு தெரிஞ்சா என்ன பிரச்சனையாகும் அப்படின்னு கேட்டதும் உடனே லிங்கம் அந்த இடத்துல பதட்டப்படுறாங்க. இங்கே பாரு சாரு, இப்போ பார்த்துருக்கிற மாப்பிள்ளை உனக்கான மாப்பிள்ளையே கிடையாது, இது புரோக்கர் பார்த்த மாப்பிள்ளையே இல்லை அப்படின்னு போது சாரு வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ அத்தை, என்ன அத்தை இது அப்படின்னா கண்டிப்பாக இது மாயா செட் பண்ண மாப்பிள்ளை தான் அப்படின்னு போது உடனே பத்மா வந்து இங்கே பாரு, என்ன ஆனாலும் சரி சாரு, இங்கே கண்டிப்பாக உன் கழுத்துல தாலி கட்ட போகிறது சீனுதான், புரியுதா அப்படின்னு போது, இல்லை அத்தை எனக்கு என்னமோ பயமா இருக்கு, கண்டிப்பாக அந்த மாயா ஏதோ திட்டத்தோட தான் இருக்கா அப்படின்னு போது, இங்கே பாரு நீ எதை பற்றி யோசிக்காத, அவ பார்த்த மாப்பிள்ளையா இருந்தா என்ன, நம்ம பார்த்த மாப்பிள்ளையா இருந்தா என்ன, கண்டிப்பா உன் கழுத்துல தாலி கட்ட மாட்டான், கட்ட போறது சீனுதான், புரியுதா அப்படின்னு போதும், ஆமாடா தங்கம், அப்பா நான் இருக்கேன், நீ எதை பத்தி யோசிக்காத, இங்க பாருங்கப்பா இந்த வாட்டியும் சீனு மாமா என் கழுத்துல தாலி கட்டலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னுட்டு சாரு அங்கிருந்து போனது. எங்க என்னக்கு எப்படி ஆயிடுச்சு, இங்க பாருங்க உங்க சைடு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க, நாங்களும் எங்களால முடிஞ்சதை பண்றோம் அப்படின்னு பத்மா வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மாயாவும் ரெடி ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து சாரு வந்து கொடுத்த பட்டு வேஷ்டி சட்டையை தான் நம்ம சீனு கட்டிட்டு வராங்க. இதை பார்த்து மாயாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஸோ அவங்க கண்ட கனவு தான் ஞாபகத்திலே வந்துட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்து நம்ம சீனு வந்து என்னாச்சு மாயா, என்ன அப்படி பார்க்குற, சாரு எடுத்து தந்த ட்ரெஸ் வந்து நல்லா இருக்கு இல்லையா அப்படின்னும் போதும், ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்லா இருக்கு சீனு, உனக்கு நல்லா எடுப்பாக இருக்குது அப்படின்னும் போது, அப்பாடா எப்படியோ இன்னைக்கு சாருவுக்கு கல்யாணம் நடக்க போகுது மாயா, அது வரைக்கும் சந்தோஷம்ங்கிற மாதிரி சீனு அந்த இடத்துல ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம மாயா முகத்தில் வந்து ஒரு வாட்டமாகவே இருந்துட்டுருக்கு. அவனை பார்த்து நம்ம தனா வந்து என்னாச்சு மாயா, ஏன் சோகமாக இருக்க, இங்கே பாரு, நீ எதை பற்றியும் யோசிக்காத, நாம போட்ட திட்டப்படி நாம பார்த்த மாப்பிள்ளை தான் கண்டிப்பாக நம்ம சாரு கழுத்தில் தாலி கட்டுவான் அப்படின்னு போது, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதெல்லாம் இல்லை, அந்த புரோக்கர் வந்து அத்தைக்கிட்ட சொல்லிட்டான் நாம பார்த்த மாப்பிள்ளை இது வேறன்னு, ஸோ கண்டிப்பாக அவங்க வேற திட்டம் போட்டிருப்பாங்க தானே அப்படின்னு போது, என்ன மாயா சொல்கிற, ஆமாம் அந்த புரோக்கர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டான் தானா, கண்டிப்பாக அத்தையும் அந்த லிங்கமும் வேற ஏதாச்சும் திட்டம் போட்டு சீனவை சாரு கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறதுக்கு தான் யோசிப்பாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்க, ஆனால் உன் விஷயத்தில் மட்டும் நீ இப்படி தடுமாறுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. இங்கே பாரு, நான் இருக்கும் வரைக்கும் அந்த சாருவோட திட்டம் கண்டிப்பாக நிறைவேறாது, நீ எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு தலை வந்து மாயாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா லிங்கம் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல இங்க இவனை எப்படி அடித்து உதச்சி மிரட்டி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட விடாமல் பண்ணுறனோ அதான் என்னோட முதலாவது வேலை, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னு லிங்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாரு ரெடி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சீனு பா நம்ம மாயா பார்த்து மாப்பிள்ளையும் ரெடி ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து மாயா மாப்பிள்ளை கிட்ட வந்து இங்கே பாருங்க, அந்த புரோக்கர் நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை கிடையாது, அவர் பார்த்த மாப்பிள்ளை நீங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன எல்லா உண்மைகளையும் உடைச்சிட்டாரு. அதனால கண்டிப்பாக என் அத்தை ஏதாச்சும் பண்ண முயற்சி பண்ணுவாங்க, நீங்கள் தான் எப்படியாச்சும் சாரு கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும் அப்படின்னு போது, என்ன மாயா சொல்கிறீங்க, உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சா, சரி எதை பற்றி யோசிக்காதீங்க, இது நான் ஆசைப்பட்டு பண்ண போகிற கல்யாணம், அதனால கண்டிப்பாக எப்படியாச்சும் எப்பேற்பட்டாச்சும் நான் சாரு கழுத்தில் தாலி கட்டியே ஆகுவான் அப்படின்னு மாப்பிள்ளை வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பத்மா லிங்கம் இவங்க மூணு பேரும் திட்டம் போடுறாங்க. இங்கே பாருங்க, இப்போ இருக்கிறது அவனோட உண்மையான அம்மா அப்பா கிடையாது, எப்படித்தான் இருந்தாலும் பையனுக்கு அம்மா அப்பா வந்து முக்கியம் இல்லையா, அதனால இவனோட உண்மையான அப்பா அம்மா அப்பாவை தூக்கணும்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அவன் எல்லா உண்மையும் உடைச்சிடுவான் அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து உண்மையெல்லாம் உடைக்க தேவையில்லை, அவனை எப்படியாச்சும் அவங்க அம்மா அப்பாவை தூக்கி மிரட்டியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு போது உடனே லிங்கம் சரின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை தூக்கின்றாங்க. இங்கே பார்த்தோம்னா மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிக்கிறாங்க லிங்கம். வேற ஒரு குரல்ல, இங்கே பாரு, உன் அம்மா அப்பாவை நாங்கள் தூக்கிட்டோம், நீ மட்டும் சாரு கழுத்துல தாலி கட்டுன்னு வச்சுக்கோ, உன் அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க, அதை மீறியும் தாலி கட்டுன்னு வச்சுக்கோ, அவங்க உயிரோட இல்லாத அடையாளமும் கூட உனக்கு கிடைக்காது அப்படின்னு போது மாப்பிள்ளை அதிர்ச்சி ஆறாங்க. இந்த விஷயத்த மாயா கிட்ட சொல்லி எஸ்கேப் ஆகலான்னு நினைச்ச அவ்வளவுதான், ஒரு முதலாவது உன் அம்மா தான் வந்து அங்கே உயிர் இல்லாம கிடப்பா அப்படின்னு போது மாப்பிள்ளை பயப்படுறாங்க. அப்படி ஒன்றும் பண்ணிடாதீங்க, சரி இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. ஆ அப்படி வலிக்குவா, இங்கே பாரு, நீ சாரு கழுத்துல தாலி கட்டக்கூடாது, தாலி கட்டுற மாதிரி போய் திட்ட பக்கன்னு தாலியை கீழே போட்டுரு, போட்டுட்டு இவ சீனு கூட எத்தனை வாட்டி ஊர் சுத்திருப்பா, சீனுக்கு தான் ஆரம்பத்தில் இவளுக்கும் கல்யாணம் பேசி வச்சிருக்காங்க, அதனால கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தப்பான உறவு இருக்கு அப்படின்னு சீனுவையும் என் பொண்ணையும் தப்பு தப்பா பேசணும் அப்படின்னதும் உடனே மாப்பிள்ளைக்கு என்ன பண்றேன்னு புரியல. அவங்க அம்மா அப்பாவை காப்பாத்துறதுக்காக சரி நீங்க சொன்ன மாதிரியே பண்ணா எங்க அம்மா அப்பாவை விட்டுருவீங்களா அப்படின்னதும் உடனே லிங்கமும் முதல்ல நான் சொன்னதை பண்ணு, அதுக்கப்புறமா நீ சொல்றதை நான் செய்யறேன் அப்படின்னுட்டு லிங்கம் போனை வச்சதும் மாப்பிள்ளை ரொம்ப பதட்டமா மனமேடையில வந்து உட்காடுறாங்க. மாயாவும் தாலியை கட்டிடுங்க அப்படின்னதும் மாப்பிள்ளை எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம லிங்கம் பத்மா சாரு கிட்ட வந்து நம்ம பிளான் வந்து சக்சஸ் அப்படின்னதும் சாரு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. சூப்பர்ப்பா அப்படின்னு இப்போதான் அப்பா எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாரு மாப்பிள்ளை பக்கத்துல வந்து உட்காடுறாங்க. இந்த பக்கம் ஐயரும் மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. மாயா வந்து பயந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இவங்க எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல தானா, ஆனா கண்டிப்பா எதுவும் செஞ்சிருப்பாங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்னு போதும் மாயா நீ பதட்டப்படாத, இப்போ சீனு மாமா உன் பக்கத்துல தானே நிக்காரு, அதனால நாங்களாம் சீனு மாமாவை தாலி கட்ட விட்டுருவோமா என்ன அப்படின்னு போதும் சரியா ஐயர் தாலியை வந்து மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து சாரு கழுத்துல கட்ட சொல்றாங்க. அப்ப நம்ம மாப்பிள்ளை வந்து கட்டுற மாதிரி போய் உடனே தாலியை கீழே போட்டு எழுந்திருக்கிறாங்க. மாப்பிள்ளை என்னாச்சு, ஏன் தாலியை கீழே போட்டுட்டீங்க அப்படின்னு லிங்கம் நடிக்கிறாங்க. இங்க பாருங்க, எனக்கு சாருவை கல்யாணம் பண்றதுல இஷ்டம் இல்லை அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ ஐயோ, மனமேடை வரைக்கும் வந்து என் பொண்ணு கல்யாணம் நின்று போறதே வேலையா போச்சு, மாப்பிள்ளை என்ன குறை வச்சிருன்னு சொல்லுங்க, அதை ரகுராமையா கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பாரு அப்படின்னு போதும் அதானே இங்க பாரு என்னப்பா உனக்கு பிரச்சனை, நீ ரொம்ப நல்லவனாச்சி அப்படின்னு ரகுராம் சொன்னதும் இங்க பாருங்கய்யா நான் நல்லவன் தான், ஆனா நான் கட்டிக்க போற பொண்ணு வந்து நல்லவ கிடையாது, ஏன்னா இவ உத்தமையான எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும் லிங்கம் மாப்பிள்ளைய அடிக்க போற மாதிரி நடிக்கிறாங்க. அப்போ ரகுராம் தடுத்து நிறுத்தி இங்க பாரு அவ எங்க வீட்டு பொண்ணு, ஏன் இப்படி தப்பா பேசுறா அப்படின்னு கேட்டதும் இவருக்கும் ஆரம்பத்துல சீனுவுக்கும் தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க, ஆனா இப்ப வரைக்கும் சாரோ சீனு கூட ஒரே வீட்டுல தானே இருந்தா, அப்போ ரெண்டு பேருக்கு இடையில ஏதும் நடக்காமலா இருந்திருக்கும் அப்படின்னு போதும் நம்ம ரகுராமே அதிர்ச்சியாயே மாப்பிள்ளையா அடிக்கலான்னு போறாங்க.
அப்படின்னு பார்த்து நம்ம லிங்கம் வந்து விடுங்க, இவனை நான் பார்த்துக்கிறேன், எவ்வளோ தைரியம் இருந்தா என் மாப்பிள்ளையையும் என் பொண்ணு சாருவையும் தப்பாக பேசுவேன், ஏண்டா நீ ஒரு ஆம்பளையா அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை போட்டு அடின்னு அடித்ததும் ரகுராம் வந்து அமைதியாக இருக்காங்க. அப்போது அந்த இடத்துல பத்மா வந்து ஐயோ போச்சே போச்சே அண்ணே, நீங்கள் கொடுத்த வாக்கை மீறிட்டீங்கன்னே இந்த ஊரே உங்களை காரி துப்ப போகுது பார்த்தீங்களான்னு, நான் தான் சொன்னேன்ல ஆயிரம் மாப்பிள்ளை வந்தாலும் எல்லாரும் சீனுவையும் சாருவையும் தான் தப்பாக பேசுவாங்கன்னு, இனி யாருன்னு சாருவை கல்யாணம் பண்ண போறா, இனி சாருவுக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லி பத்மா ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து என்ன தானா இது, நம்ம மாப்பிள்ளை இப்படி சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னுட்டு உடனே மாயா இங்கே பாருங்க என்னாச்சுங்க, எது பிரச்சனையா சொல்லுங்க அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல மாப்பிள்ளை எதுவும் பேசாம இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிக்கு தான் சீனை கொண்டு போக அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா நம்ம தனா வந்து மாயா வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக கரெக்டான டைமுக்கு மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை காப்பாற்றி மனம் எடுக்க அழைச்சிட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் மாப்பிள்ளை வந்து இவங்களோட திட்டமே வந்து இந்த கல்யாணத்தில் சாரு கழுத்தில் சீனு தான் தாலி கட்டணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் நான் உண்மையிலேயே சாருவை காதலிச்சேன் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை சாரு கழுத்தில் தாலி கட்டுவாங்க. ஸோ இதனால கோபப்பட்ட ரகுராம் பத்மாவை வெளுத்தே எடுக்க போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.